அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மீன் குழம்பு, மீன் வறுவல். மீன் குழம்பு வந்து வச்சுட்டேன் நான் ஆல்ரெடி முன்னாடியே. நான் வந்து இன்றைக்கி புதுவிதமாக நம்மளாக ஒரு பொடி ரெடி பண்ணி மீன் வறுவலுக்கு போடலான்றதுக்காக இந்த பொடியை தயார் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு வாணலி எடுத்து அடுப்பில் வச்சு அடுப்பத்தை வச்சுட்டு கொஞ்சம் பச்சரிசி ஒரு 50 கிராம் அளவுக்கு எடுத்து வடசட்டியில் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுக்கணும். நல்லா சூடேறி அந்த கலர் வர வரைக்கும் நம்ம வறுக்கணும். வறுத்து அதை ஒரு ஏனத்தில் மாற்றி வச்சுட்டு திரும்ப மறுபடியும் பார்த்திங்க அப்படின்னா அதுக்காக கொஞ்சம் கடுகு, அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பூண்டு இதெல்லாம் வந்து தட்டில் எடுத்து வச்சுருக்கேன் நான். அதோட இது எல்லாத்தையுமே போட்டு மிளகா இதெல்லாம் வறுத்து ஒன்றா கொட்டி வச்சு மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம் அப்படின்றதுக்காக இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்ருக்கேன். அரிசியை வந்து ஒரு 10 நிமிஷமாவது வறுத்தோன்னா தான் அது வறுபடும். ஏன்னா சட்டி சூடேறி அதுக்கப்புறமா தான் அரிசி சூடேறும். அதனால் வந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வறுத்துக்கலாம்.
பிடிச்சி அடுப்புல அப்படியே தண்ணி.
பாருங்கள், அரிசி வந்து வறுபட்டுருச்சு. அதை எடுத்து ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கிட்டேன். திரும்ப நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கடுகு, இந்த மல்லி, பூண்டு, கருவேப்பிலை, அப்புறம் மிளகு, ஜீரகம், கொஞ்சம் பட்டை, ஒரு 5 லவங்கம் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஒரு 10 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோடு போட்டு சேர்த்து எல்லாம் ஒன்றா ஒரே இதில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் தான் அரைக்கணும். இதெல்லாம் போட்டு வறுத்துட்டு கடுகு வந்து கடைசியாக போட்டுக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் பதற்றத்தில் என்ன பண்ணிட்டேன்னா கடுகையும் சேர்த்து ஒன்றா போட்டுட்டேன். அதனால் கடுகு லைட்டாக கரிஞ்சிருச்சு. அதனால் கடுகை வந்து கடைசியாக போட்டுக்கோங்க. அதேமாதிரி ஜீரகமும் பெருஞ்சீரகமும் இருக்குது பார்த்திங்களா, அதையும் வந்து இந்த பட்டை, கருவேப்பிலை, இந்த லவங்கம், பூண்டு, மிளகாய் இதெல்லாம் ஓரளவுக்கு சூடு ஏறினதுக்கப்புறம் போட்டுக்கிட்டால் இன்னும் கூட நல்லாயிருக்கும். ஏன்னா அதெல்லாம் சின்ன சின்ன பொருள் அப்படின்றனால சூடு அதிகமாக ஏறும்போது கரிஞ்சு போயிடும். அதனால் லாஸ்ட்டாக போட்டுக்கோங்க. இதை வந்து ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து நல்லா வறுக்கணும். வறுத்து எடுத்து ஒரு தட்டில் மாற்றிடுங்க. மாற்றினதுக்கப்புறம் திரும்ப மறுபடியும் ஒரு 10 நிமிட்ஸ் அதை வந்து சூடு இல்லாமல் ஆற வைங்க. ஆறும்போது தான் அந்த ஹீட்லாம் ஆறி அந்த பொருள்லாம் வந்து நார்மல் தன்மைக்கு வரும். அப்படி வரும்போது தான் நம்ம மிக்ஸி ஜாரில் மாற்றணும். மாற்றிட்டு அதை அரைச்சிருங்க. அரைச்சி நல்லா பவுட்ராக எடுத்துக்கணும். பார்த்தீங்களா, வறுத்துருச்சு, எடுத்து கொட்டி வச்சுட்டேன். திரும்ப இதை ஒரு 10 நிமிஷம் ஆற வைக்க போகிறேன் ஃபேனில். நீங்களும் இதே மாதிரி ஆற வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறமா எடுத்துகிட்டு வந்து அந்த பொருளை ஜாரில் இப்படி மாற்றி நல்லா ஃபைன் பவுட்ராக அரைச்சிக்கோங்க. ரொம்ப ஃபைனாக ஆகாது. ஏன்னா வந்து மல்லி இதெல்லாம் இருக்கிறனால, அரிசிலாம் இருக்கிறனால வந்து ஓரளவுக்கு கொரகொரப்பாக தான் வரும். இதை நல்லா அரைச்சிட்டு இந்த மாதிரி தட்டில் கொட்டி வச்சுக்கோங்க. கொட்டி வச்சுட்டு நம்ம